R S S கொடுத்த ரிப்போர்ட், அண்ணாமலை மாற்றம் இல்லை. டெல்லியில் நடந்த கடைசி நேர ட்விஸ்ட். கடந்த சில நாட்களாகவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட போகிறார் என்கிற ஒரு பரபரப்பு நிலவி வரும் நிலையில் தற்போது இந்த பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அமைந்துள்ளது டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்வு. பாஜகவுடன் எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என கூட்டணியை முறித்துக் கொண்டு வெளியேறினார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவிற்குள் தற்போது உட்கட்சி பூசல் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று பிடிவாதமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வேண்டும் என செங்கோட்டையன் கொடுக்கும் குடைச்சலை எதிர்கொள்ள முடியாமல் தவித்து வருகிறார். மேலும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான எஸ் பி வேலுமணி, தங்கமணி ஆகியோரின் கட்டாயத்தின் பேரில் அரை மனதாக டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனாலும் அமித்ஷா எதிர்பார்த்த பதில் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து வரவில்லை. குறிப்பாக இன்னும் எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜயின் வருகைக்காக கூட்டணி கதவை இன்னும் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் நம்மை நோக்கி கூட்டணிக்கு வருவார்கள் என்றும் கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. ஒருவேளை யாருமே வரவில்லை என்றால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது ஏமாந்து விடக்கூடாது என்பதால் பாஜகவை ஒரு சாய்ஸாக வைத்துக் கொள்வோம் என்கிற திட்டத்தில்தான் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக அமித்ஷாவிற்கு தகவல் சென்றிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் தன்னுடைய தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன், கூட்டணி கொடுத்த பேச்சே வார்த்தையில் தலையிட மாட்டேன், கட்சி வளர்ச்சிக்காக திமுகவை வீழ்த்துவதற்காக சாதாரண தொண்டனாக வேலை செய்கிறேன் என்று தன்னுடைய விருப்பத்தை டெல்லி தலைமையிடம் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்வாரா, மாற்றம் செய்யப்படுவாரா என்கிற விவாதம் அனல் பறந்து கொண்டிருக்கையில் டெல்லி தலைமை இது குறித்து தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வந்தது. அந்த வகையில் சமீபத்தில் டெல்லி பாஜக தலைமையிடமும் தமிழகத்தைச் சேர்ந்த ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அதில் அதிமுகவுடன் கூட்டணி என்பதை தமிழக பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் விரும்பவில்லை. ஒரு சில அதிமுகவிற்கு சாதகமாக இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் மட்டுமே அதிமுகவுடன் கூட்டணிக்கு எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீது ஏகப்பட்ட புகார்கள் கட்சிக்குள்ளேயே இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் தலைமையகத்திற்கும் அவர்கள் பற்றிய புகார்கள் வந்தது. அந்த வகையில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லாமல் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எப்படி பாஜக தலைமையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சந்தித்ததோ அதே போன்று வரும் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும், மேலும் பாஜக தலைவராக அண்ணாமலையை மாற்றிவிட்டு வேறு யாரை நியமித்தாலும் பாஜக பின்னோக்கி செல்லும் என்பதை ஆர் எஸ் எஸ் டெல்லி தலைமைக்கு உணர்த்தியதை தொடர்ந்து பாஜக தலைவர் மாற்றம் தற்பொழுது இல்லை என்கிறது டெல்லி பாஜக வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.